ஜீவன், ஜீவன்.
ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், என் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், எங்க இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், எங்க இயேசு மட்டும்தான். ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், எங்க இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், எங்க இயேசு மட்டும்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு குற்றம் கூட ஒரே செய்யாத ஒரே ஒரு தெய்வம்னா அவர் இயேசு மட்டும்தான். நமக்காக வந்து, நமக்காக அடிக்கப்பட்டு, நமக்காக மரித்து, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்த தெய்வம் இயேசு மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அவர் உனக்காகவும் எனக்காகவும் மரித்து, நம்ம ஒன்னும் நல்லவங்க கிடையாது. நம்ம பாவியிலே பாவி, நம்ம மேலான பாவி, நம்மளை தேடி வந்த தெய்வம் தான் இயேசு. ஹல்லேலூயா. உன்னையும் என்னையும் தேடி வந்திருக்கிறாருங்க. இந்த ஜனங்களை தேடி வந்திருக்கிறாரு. அருமையான சகோதரா, சகோதரியே, இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறாரு. இந்த செம்பாடு பகுதிக்கு இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறாருங்க. நீ வருத்தத்தோடு கூட, வேதனையோடு கூட நீ இருந்தா கூட சரி, இயேசுவே என்று நீ கூப்பிட்டுனா உன் பக்கத்துல வந்து நிப்பாருங்க. ஹல்லேலூயா. உன் பக்கத்துல வந்து நிப்பாருங்க. உன் சொந்த பந்தங்கள் வர மாட்டாங்க, உங்க தாய் தகப்பன் வர மாட்டாங்க. இயேசு நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க பக்கத்துல வந்து நிப்பாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கூப்பிடுறாருங்க. உங்ககிட்ட சொந்த பந்தத்துக்கு, உங்ககிட்ட காசு இருந்தா உங்களை கூப்பிடுவாங்க. உங்களை தேடி, உங்களை நோட்டீஸ் தேடி வந்து வைப்பாங்க. உங்களை தேடி வந்த தெய்வம் இயேசுங்க. நமக்காக அவர் சிலுவையில மரித்தாருங்க. நம்மளுடைய பாவம், நம்ம கையினால் செய்த பாவத்திற்காக அவருக்கு என்ன பண்ணாங்க? கையினால் ஆணிகள் அடிக்கப்பட்டதுங்க. நம்ம கெட்ட பாதையில நம்ம போனோம். அந்த கெட்ட பாதையில போனதுக்காக அவருக்கு கால்களால் என்ன பண்ணாங்க? ஆணிகள் அடிக்கப்பட்டது. நம்ம கெட்ட யோசனைகளால யோசித்துக் கொண்டிருந்த நம்மள அவர் நமக்காக என்ன பண்ணாரு? முள்கிரீடம் சுமந்தாருங்க. நமக்காக வந்த தெய்வங்க. நம்ம எவ்வளவு தெய்வங்களை தேடி போயிருப்போங்க, எந்தெந்த தெய்வத்தையோ போயிருப்போம். அந்த தெய்வம்லாம் சமாதானத்தை கொடுக்கலங்க, சமாதானத்தை கொடுக்கலங்க, சந்தோஷத்தை கொடுக்கலங்க. ஒரே ஒரு தெய்வம் எங்களை தேடி வந்தாருங்க.
எங்களை தேடி வந்த தெய்வத்தை தேடி தாங்க நாங்க சொல்லி வந்திருக்கிறோங்க. நாங்க பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை உங்கள் மத்தியில நாங்க சொல்ல வந்திருக்கிறோங்க. நாங்க எங்கெங்கேயோ போலாம், பீச்சுக்கு போலாம், பார்க்குக்கு போலாம். சகோதரன் கூட பண்ணாரு, மெரினா beach, golden beach காத்தடிக்குதுங்க. நாங்க கோல்டன் பீச்சு கூட போலாங்க. ஏன் அங்கெல்லாம் போல? நாங்க பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை நாங்க உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோங்க. நாங்க பெற்ற அந்த மகிழ்ச்சியை நாங்க சொல்ல வந்திருக்கிறோங்க. நீங்க ஒண்ணே ஒண்ணு, நீங்க காசு பணத்தையும் எதையும் நீங்க செலவு செய்ய தேவையில்லைங்க. ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா என்று நீங்க கூப்பிட்டீங்கன்னா போதும், இயேசு உங்க நடுவுல வந்து ஒரு அற்புதத்தை செய்வாருங்க. என் பிள்ளைக்கு கல்யாணமாவது இருக்குது நீங்க நினைச்சு இருக்கலாம். ஏசப்பா இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்குதா? கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வாருங்க. நீங்க வீடு கட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனை மேல இருக்குதா? சொந்த பந்தத்தால உனக்கு பிரச்சனை இருக்குதா? இயேசு உனக்கு சமாதானத்தை கொடுப்பாருங்க, சந்தோஷத்தை கொடுப்பாருங்க, மகிழ்ச்சியை கொடுப்பாருங்க. அவர் மாத்திரம் நீங்க பணத்தை, உங்ககிட்ட பணத்தையும் கேட்கல, நகையும் கேட்கல, உங்களுடைய உள்ளத்தை கேட்கிறாருங்க. இந்த கெட்டு போன இருதயத்துல என்ன பண்ணாரா? அவர் வாழ துடிக்கிறாருங்க. உங்களுடைய இருதயத்தை அவருக்கு என்ன பண்ணுங்க, நீங்க கொடுங்க. ஏசப்பா, நீங்க ஏதோ நீங்க மதம் கூட நீங்க மாறவே தேவையில்ல, ஏசப்பா என்று கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறாருங்க. அவரு நாங்க ஜெபம் பண்ண போறோம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க கண்களை மூடி நீங்க சமையல் கட்டுல நீங்க வேலை செஞ்சு கொண்டு இருந்தாலும் சரி, இல்ல டிவி படுத்து கொண்டு பார்த்து கொண்டு இருந்தாலும் சரி, இல்ல தூரமாய் நின்று கேட்டுக்கொண்டு இருந்தாலும் சரி, அங்க நாங்க ஜெபம் பண்ண போறோம். நீங்க கண்களை மூடி எங்க இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஜெபம் முன்னாடி தேவைன்னா நீங்க முன்னாடி வாங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ண போறாங்க. பேசலாம்.